And then we got married and we were very, very poor
அப்பொழுது எங்களுக்கு திருமணமான பிறகு நாங்கள் மிகவும் ஏழைகளாக இருந்தோம்.
because we were struggling financially.
பொருளாதார ரீதியிலே நாங்கள் போராடி கொண்டிருந்தோம்.
And then one year later, one and a little over, maybe a year and a quarter later, we had a baby.
ஒன்னே கால் வருஷம் கழித்து எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
Then we needed money for the child.
இந்த குழந்தைக்கும் பணம் தேவைப்பட்டது.
And we, I didn't even have money to rent a house.
ஒரு வீட்டை வாடகைக்கு பிடிப்பதற்கு கூட எனக்கு பணம் இல்லை.
So my father was a retired man.
என்னுடைய தகப்பனார் அவர் வேலை ஓய்வு பெற்றவர்.
He didn't have much money either.
அவருக்கும் அவ்வளோ பணம் இல்லை.
But he had one spare room in his house. He allowed us to stay there.
அவருடைய வீட்டிலே ஒரு தனியாக ஒரு அறை இருந்தது. அதிலே தங்கும்படியாக எங்களை அனுமதித்தார்.
So we had to s- stay like that for at least two years.
குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளாவது நாங்கள் அப்படி அந்த தனி அறையிலே நாங்கள் தங்கியிருக்க வேண்டியது ஏற்பட்டது.
It was not easy, two, two and a half years like that.
இரண்டு இரண்டரை ஆண்டுகள் அப்படி தங்கியிருப்பது என்பது அவ்வளவு எளிதாக இல்லை.
But God uses many ways to break us.
ஆனால் பல வழிகளை நாங்கள் எங்களை நொறுக்கும்படியாக தேவன் நம்மை பயன்ப தேவன் பயன்படுத்துகிறார்.
So those were, those were years when God humbled us.
அந்த நாட்களிலே தேவன் எங்களை தாழ்மைப்படுத்தினார்.
He, He tested us to see whether we will learn to live simply.
எளிமையான வாழ்க்கை வாழும் வாழ்வோமா இல்லையா என்று ஆண்டவர் அந்த நாட்களிலே சோதித்து பார்த்தார்.
We, we never bought anything which we could not afford.
எங்களால் வாங்க முடியாத காரியத்தை நாங்கள் வாங்கவில்லை.
I didn't have money even to buy a new shirt.
புது சட்டை வாங்குவதற்கு கூட எனக்கு காசு இல்லை.
Now, please don't buy any shirts for me. I've got plenty of shirts now. I want to tell you that.
யாரும் எனக்கு இப்போ சட்டை வாங்கி கொடுக்க வேணாம், இப்போ எனக்கு நிறையா புது சட்டை இருக்கிறது.
I'm talking about forty-five years ago.
நான் நாற்பத்தைந்து ஆண்டுகள் முன்பதாக நடந்ததை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன்.
But my wife was also willing to live very simply.
என்னுடைய துணைவியாரும் மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்வதற்கு விருப்பமுள்ளவர்களாக இருந்தார்கள்.
I didn't have money, money to buy saris for her, and she was happy with what she had.
அவர்களுக்கும் நான் புடவை வாங்கி கொடுப்பதற்கு பணமில்லை, ஆனாலும் அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள்.
We were really poor.
உண்மையாலுமே நாங்கள் ஏழ்மையாக ஏழ்மையில் இருந்தோம்.
I, I believe poorer than any of you families.
இங்கே இருக்கக்கூடிய எந்த குடும்பத்தை காட்டிலும் மிகவும் ஏழ்மையிலே நாங்கள் வாழ்ந்தோம்.
But we never told anybody.
ஆனால் யாரிடத்திலும் நாங்கள் அதை சொல்லவில்லை.
No, nobody knew our financial need
எங்களுடைய பொருளாதார தேவைகளை யாருமே அறியவில்லை.
except God.
தேவன் மட்டுமே அறிந்திருந்தார்.
So we knew we have a multi-crorepati Father in heaven.
ஆகவே எங்களுக்கு பரம பிதாவாகிய பெரிய கோடீஸ்வரர் இருக்கிறார் என்று அறிந்திருந்தோம்.
So if he wants, he can give us.
ஆகவே அவர் விரும்பினால் அவர் எங்களுக்கு தருவார்.
So he has chosen to keep us poor.
அப்பொழுது ஏழையாக இருக்கும்படியாக எங்களை தேர்ந்தெடுத்தார்.
We were happy.
சந்தோஷமுள்ளவர்களாக இருந்தோம்.
We said we are happy with each other. That's the main thing.
நாங்கள் ஒருவரோடு சந்தோஷமாக இருந்தோம். அதுதான் பிரதானமான காரியம்.
But life was a struggle.
இப்பொழுது வாழ்க்கை எங்களுக்கு போராட்டமாக இருந்தது.
But we decided we will never tell anybody our need,
எங்களுடைய தேவை யாரிடத்திலும் சொல்ல மாட்டோம் என்று தீர்மானித்திருந்தோம்.
and we will never get into debt.
அதே சமயத்தில் கடன் பட மாட்டோம் என்று தீர்மானித்திருந்தோம்.
We'll be happy with what we have.
எங்களுக்கு இருக்கிறதிலே சந்தோஷமாக இருந்தோம்.
We could not buy things like washing machine and all that. We washed with our hands.
கைகளிலே துணிகளை துவைத்தோம். வாஷிங் மிஷின்லாம் வாங்க வாங்க முடியவில்லை.
Many things we could not. I had one scooter from the Navy, that was the only thing I had.
நேவியிலே வேலை செய்யும் பொழுது வைத்திருந்த ஸ்கூட்டர் அது ஒன்று தான் வைத்திருந்தேன்.
And the other thing is, we did not know what our ministry was those days also.
இன்னொரு காரியம் என்னவென்றால், அந்த நாட்களிலே எந்த ஊழியத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்றும் எங்களுக்கு தெரியவில்லை.
Somewhere here and there in some village or some student meeting, they would invite me, I would go.
இங்கும் அங்குமாக ஏதோ மாணவர் கூட்டத்துக்கு எங்களை கூப்பிடுவார்கள், அல்லது கிராம ஊழியங்களுக்கு கூப்பிடுவார்கள், அங்கேயும் அங்குமாய் போவோம்.
And I never had a spiritual father to guide me.
என்னை வழிநடத்துவதற்கென்று ஒரு ஆவிக்குரிய தகப்பனும் எனக்கு அப்பொழுது இல்லை.
Because about six months after our son was born,
எங்களுக்கு மகன் பிறந்ததுக்கு பிறகு ஆறு மாதம் கழித்து
uh, there was some problem that arose and Brother Bakht Singh put me out of the assembly.
அங்கே
I did not allow me to speak in the church anymore.
அங்கே பக்சிங் சபையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டபடினாலே ஆறு மாதம் கழித்து அங்கே சபையிலே நான் பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள்.
No, I was still, I was still attending the assembly, but they were disturbed by something I said.
தொடர்ந்து நான் அந்த சபைக்கு தான் போய் கொண்டிருந்தேன். நான் சொன்ன ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக அவர் அங்கே ஒரு சலனம் ஏற்பட்டது.
So they told me to keep quiet.
ஆகவே இனிமேல் பேசக்கூடாது, அமைதியார் என்று சொல்லிவிட்டார்கள்.
So that was the end of my ministry also with Brother Bakht Singh.
ஆகவே அங்கே பக்சிங் அசம்பிளிலே என்னுடைய ஊழியத்தினுடைய முடிவும் அதுவாக மாறிவிட்டது.
So I was very discouraged.
அப்பொழுது மிகவும் சோர்ந்து போயிருந்தேன்.
That is how our early married life was.
இப்படித்தான் எங்களுடைய ஆரம்ப கால திருமண வாழ்க்கை இருந்தது.
So some of you may be going through those type of struggles in the early married life.
ஆகவே ஒரு சிலர் நீங்கள் திருமணமான ஆரம்ப காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்திற்குள்ளாக கடந்து சென்று கொண்டிருக்கலாம்.
God is still your father.
ஆனால் தேவன் உங்களை தகப்பனாகவே இருக்கிறார்.
And He was our father.
அவர் எங்களுடைய தகப்பனாக இருந்தார்.
And He had a plan for our life, but He never showed it to us at the beginning.
அவருக்கு எங்கள் வாழ்க்கை குறித்து ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் ஆரம்பத்திலே அந்த திட்டத்தை எங்களுக்கு காண்பிக்கவில்லை.
He was testing us, whether we would go asking people for money,
அவர்களை சோதித்து பார்த்தார். பணத்துக்காக மக்களிடத்தில் போய் கேட்போமா?
whether I would use my gift to go and preach in some rich churches and get money.
பிரசங்கிக்கக்கூடிய வரத்தை நான் பயன்படுத்தி சில பணக்கார சபைகளுக்கு சென்று பிரசங்கித்து காணிக்கை வாங்க வேணாம், நான் ஒரு கிழமை செய்ய மாட்டேன் என்று சொன்னேன்.
No, I said, I'll never do that. And testing me to see whether we'll borrow.
கடன் வாங்குவோமா என்று சோதித்து பார்த்தார்.
See, now we've been married for more than forty-five years.
எங்களுக்கு திருமணமாகி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் அதிகமாக மாறுகிறது ஆகிறது.
We have never borrowed money or been in debt for one day.
ஒரு நாள் கூட நாங்கள் கடன் பட்டதே கிடையாது.
When we had little, we lived with little.
கொஞ்சம் இருந்த பொழுது கொஞ்சத்திலேயே நாங்கள் வாழ்ந்தோம்.
Some people say we don't have enough.
சிலர் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு போதுமான பணம் இல்லை பிரதர்.
Yeah, use what you have.
உங்களுக்கு என்ன இருக்கிறதோ அதை பயன்படுத்துங்கள்.
See, you know these shirts, after you wear it for some time, the collar will start tearing.
கொஞ்ச நாட்கள் நீங்கள் சட்டை அணிந்து பயன்படுத்த பயன்படுத்த முதலாவது கிழியக்கூடிய இடம் இந்த collar.
So my wife is good at stitching.
அவருடைய துணைவியார் தை தையலிலே தேர்ச்சி பெற்றவர்கள்.
She, she would remove the collar,
இந்த காலரை அப்படியே பிரித்து எடுத்துட்டு அதை அப்படியே தலைகளை திருப்பி
invert it, and put the torn part inside and stitch it again.
அந்த கிழிந்த பகுதி உள்ளே இருக்கும்படியாக அதை மாற்றி தைத்து சரி செய்து விடுவார்கள்.
And I could wear it again for many more years.
இன்னும் பல ஆண்டுகள் அந்த சட்டையை நான் போட்டுக்கொண்டே இருந்தேன்.
So those early years, everybody would see a stitch along my collar here.
அவை அந்த நாட்களெல்லாம் பார்த்தால் என்னுடைய காலரில் பார்த்தா இங்கே மட்டும் தனியாக ஒரு தையல் தெரியும்.
And they would see pockets on both sides,
ரெண்டு பக்கமும் பாக்கெட் வச்சிரு வச்சிருப்பேன்.
because that was my old Navy shirt, you know, that's the only shirt I had.
ஏன்னா நான் கப்பற்படையில் இருந்தபொழுது நான் போட்டிருந்த அந்த யூனிஃபார்ம் அது ரெண்டு பக்கம் பாக்கெட் இருக்கும்.
And there'd be holes on the top where the naval rank used to be put, there were all holes were stitched up.
அங்கே இந்த கப்பற்படையில் வேலை செய்யும்பொழுது இப்படி ஃப்ளாப் இருக்கும். அங்கே அதெல்லாம் பிரித்து விட்டு அந்த ஓட்டை மட்டும் தெரியும்.
I say, I'm not ashamed to wear.
நான் அதை அணிவதற்கு எனக்கு வெட்கமில்லை என்று சொன்னேன்.
A shirt is not to show off to other people, it is just to cover my body, that's all.
சட்டை மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படியாக அணிவதல்ல, என்னுடைய சரீரத்தை மூடுவதற்காக.
But it's because I said I will not borrow money.
நான் பணத்தை கடன் வாங்க மாட்டேன் என்று சொன்னபடினாலே
And I will not, we will both not live beyond our needs, beyond our income.
எங்களுடைய எங்களுடைய வருமானத்துக்கும் அதிகமான ஒரு மிஞ்சின ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டோம் என்று தீர்மானித்தோம்.
And even for our child, she would tear up some old sari and make clothes for our little baby.
பிள்ளைகளுக்கும் கூட கிழிந்த புடவைகளை எடுத்து அதை சட்டையாக தைத்து குழந்தைக்கு அணிவித்து அணிவித்தார்கள்.
Everybody can live if you want to, but if you want to go to the market and buy all types of things, then you get into debt.
வாழ வேண்டுமானால் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். இல்லை இல்லை நான் கடை தெருவுக்கு போய் க அதை வாங்குவேன் இதை வாங்குவேன் என்று சொன்னால் கடன் பட்டு தான் வாழ்வீர்கள்.
And, you know, when we started living on our own, fish is expensive, so we don't have to eat fish.
ஆகவே நாங்கள் க தனியாக குடும்பமாக வாழ ஆரம்பித்த பொழுது மீன் சாப்பிட வேண்டும் என்றாலும் மீன் விலை அதிகமானது.
So we would eat vegetarian and we were quite healthy.
ஆகவே நாங்கள் மீன் சாப்பிட மாட்டோம். நாங்கள் வெஜிடேரியனாகவே நாங்கள் சைவ சாப்பாடை சாப்பிட்டோம், ஆரோக்கியமுள்ளவர்களாக இருந்தோம்.
You know, so many, I'm saying this because so many people get into debt because they want to live a high lifestyle.
அநேகர் ஏன் கடன் படுகிறார்கள் என்று சொன்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை தரத்தை காட்டிலும் உயர்ந்த வாழ்க்கை தரத்திலே வாழ வேண்டும் என்று விரும்புகிறபடினாலே.
And when our children grew up,
அந்த பிள்ளைகள் வளர்ந்தார்கள்,
we used to send them to school
பள்ளிக்கு அனுப்பினோம்,
and, uh, kindergarten.
எல்கேஜிக்கு போனார்கள்.
We used to cut this pencil into two
ஒரு பென்சிலை வாங்கி அதை ரெண்டாக வெட்டுவோம்.
because they may lose the pencil, so I can't afford to lose a full pencil. They may lose half a pencil.
ஏன்னா பென்சிலை தொலைச்சிருவாங்க. முழு பென்சிலை ஏன் தொலைக்கிறோம்? பா தொலைச்சா பரவாயில்ல, பாதி பென்சில் தொலைட்டோம்னு சொல்லி அதை ரெண்டாக வெட்டி கொடுப்பேன்.
Even the eraser, we cut it into two
rubber வாங்கினாலும் அதையும் ரெண்டாக வெட்டி கொடுப்போம்.
because we couldn't afford to lose a full eraser. It costs money.
தொலைத்தால் முழு ரப்பரையும் தொலைத்து விட்டால் அது பணம் செலவாகும், விரயமாகும் என்று சொல்லி அப்படி செய்தோம்.
So many ways we used to save money.
இப்படி பல விதங்களிலே நாங்கள் பணத்தை சேமித்தோம்.
If we have some paper written on one side, the other side is blank, we could use it for writing something.
ஒரு பேப்பரில் ஒரு பக்கம் எழுதியிருக்கிறது, அடுத்த பக்கம் எழுதவில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் பயன்படுத்துவோம், அதை தூக்கி போட மாட்டோம்.
You come to me, I'll tell you so many ways that I learned in those days to save money.
என்னிடத்திலே வந்தால் பணத்தை சே சேமிப்பதற்கு பல வழிகளை நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன்.
But I, I'm not gonna take a whole session on that.
நாங்கள் அதிலே நான் முழு செஷனையும் நான் வீண செய்யப்போவதில்லை.
What I want to say is, a lot of people who say they don't have enough money, it's because they don't know how to save money.
அநேகருக்கு ஏன் பணமில்லை என்று சொல்கிறார் என்றால் அவர்கள் பணத்தை ச- அவர் சேமிப்பதற்கு என்ன வழிகள் என்று தெரியவில்லை.
So many people have come to C F C in debt.
அநேகர் C F C சபைக்கு கடனாக வந்திருக்கிறார், கடனாளியாக வந்திருக்கிறார்கள்.
I've taught them how to get out of debt
அந்த கடனிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன்.
by teaching them to live simply.
எளிய வாழ்க்கை வாழ கற்றுக் கொடுத்ததன் மூலமாய்
Don't buy things you cannot afford.
உங்களால் முடியாத காரியங்களை வாங்க வேண்டாம்.
And teach your children that, I'm sorry, I can't buy all these things for you.
பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், மன்னித்து விடு, இதெல்லாம் என்னால் வாங்க முடியாது என்று.
Our children, uh, could not, we could not get things for our children that other rich people's children could get for them.
பணக்கார பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்கவில்லை.
But God cared for them.
தேவன் அவர்களை பராமரித்தார்.
So, one thing I want to tell you in married life,
ஆக குடும்ப வாழ்க்கையில் நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
learn to honor God.
நீங்கள் எல்லாவற்றிலையும் தேவனை கனம் பண்ணும்படியாய் தீர்மானியுங்கள்.
God will honor you.
தேவன் உங்களை கனப்படுத்துவார்.
Now, this meeting will go on for about four or five hours now,
இந்த கூட்டம் இன்னும் நான்கு ஐந்து மணி நேரங்கள் நடக்கப் போகிறது.
but we have to finish in half an hour.
அஹ், நாம் அரை மணி நேரத்தில் முடிக்க வேண்டியிருக்கிறது.
So,
Um, first of all, I want to say I am so thankful for the godly parents He gave me.
தேவன் எனக்கு கொடுத்த தேவபக்தியுள்ள பெற்றோருக்காக முதலாவதாக நான் தேவனுக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன்.
Everything in my life I owe to the Lord, first of all, and secondly to my parents.
என்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியத்திற்கும் நான் தேவனுக்கு முதலாவதாக கடன்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு என்னுடைய பெற்றோருக்கு நான் கடன்பட்டிருக்கிறேன்.
My parents were believers,
என்னுடைய பெற்றோர் விசுவாசிகளாக இருந்தார்கள்.
and my dad had very godly principles in his life.
என்னுடைய தகப்பனார் அவருடைய வாழ்க்கையிலே அநேக தேவபக்தியுள்ள கோட்பாடுகளை அடிப்படையாக வைத்து வாழ்ந்தார்.
It was from him that I learned to live simply because we are from a large family.
நாங்கள் எங்களுடைய குடும்பம் பெரிய குடும்பமாக இருந்தபடினாலே எளிய வாழ்க்கையை கற்றுக்கொள்ள நான் அவரிடத்திலே தான் கற்றுக்கொண்டேன்.
He, he taught us that we have to stitch our clothes and repair it and use it.
துணிகள் கிழிந்து விட்டால் அதை தைக்க வேண்டும், தைத்து பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நான் அவரிடத்திலே தான் கற்றுக்கொண்டேன்.
Because if it, that, there's nothing else to wear, we have to stitch and wear that.
வேறு ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் அதை தைத்து தான் போட வேண்டும்.
So I praise God for that foundation He gave me in my life.
ஆகவே என்னுடைய வாழ்க்கையிலே அவர் கொடுத்த அந்த அஸ்திபாரத்துக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Uh, we, he taught us to have a prayer together and to pray.
one ஒன்றாக சேர்ந்து ஜெபிக்க அவர் கற்றுக் கொடுத்தார்.
And before we left home, every day he'd pray with us and send us.
நாங்கள் வீட்டை விட்டு வெளியே புறப்படும் பொழுது ஒவ்வொரு நாளும் அவர் ஜெபித்து எங்களை அனுப்பினார்.
And we've just followed the same thing in our home now.
இப்பொழுதும் எங்கள் குடும்பத்தில் அதே காரியத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம்.
Um, about my proposal, uh, when I was student, when I was a student itself, a uh, lot of proposals were coming for me.
ஒரு மாணவியாக நான் படித்து கொண்டிருந்த பொழுதே நிறைய வரன்கள் எனக்கு வந்தது.
Uh, proposals. Uh, uh, then, um, but I felt uh, I should at least work for a few years and help my father.
அஹ், திருமண வரன். ஆனால் நான் ஒரு சில ஆண்டுகளாவது நான் வேலை செய்து என்னுடைய தகப்பனாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தான் நான் உணர்ந்தேன்.
Then I also felt I should work among leprosy because no doctors wanted to go to work among leprosy people.
எந்த மருத்துவரும் தொழுநோய் ம-, நோயாளிகள் மத்தியிலே வேலை செய்ய விருப்பமில்லாது இருந்தார்கள். ஆகவே நான் அவர்களுக்கு போய் உதவி செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்று நான் எண்ணினேன்.
So, uh, marriage was not a top priority in my life.
ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது பிரதானமான ஒரு முன்ன முக்கியத்துவமாக இல்-, இல்லை.
I thought I'll work for a few years and then get married.
ஒரு சில ஆண்டுகளாவது நான் வேலை செய்து அதற்கு பிறகு திருமணம் செய்யலாம் என்று தான் எண்ணினேன்.
But God's will was so different.
ஆனால் தேவனுடைய சித்தமும் அது வித்தியாசமாக இருந்தது.
He brought this proposal to me, uh, through, as we heard my husband say, when I just finished my education and my house surgency.
என்னுடைய கணவர் சொன்னது போல நான் என்னுடைய படிப்பை முடித்து ஹவுஸ் சர்ஜன் சேரும்பொழுது அந்த நேரத்திலே, அஹ், சகோதரருடைய ப்ரொபோசல் எனக்கு வந்தது.
And, uh, and I was getting ready to go to the leprosy hospital.
அப்பொழுது நான் தொழுநோயாளர்கள் மத்தியிலே வேலை செய்யும்படியாக ஆயத்தமாகி கொண்டிருந்தேன்.
And I had the, the Lord gave me the faith, uh, both of us the faith that if it, this is God's will, uh, God will make my parents happy about it.
இதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக தேவனுடைய பெற்றோருக்கு சந்தோஷமான முடிவெடுக்க உதவி செய்வார் என்று ரெண்டு பேருக்குமே விசுவாசம் இருந்தது.
And just because there's some obstacle in the way, it doesn't mean it's not God's will, but we can put our faith in the Lord and see how God will work wonders for us.
ஏதோ வழியிலே ஒரு சில தடங்கள் ஏற்க-, ஏற்படுவதனாலே இது தேவனுடைய சித்தம் என்று நாம் சொல்லிவிட இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் தேவனை நம்ம எல்லா கட்டத்திலையும் விசுவாசித்து முன் செல்ல வேண்டும்.
And the other proposals which came for me, somewhere or other God showed me that those, even though those men were believers and doctors, they were really interested in money.
வேறு, அ, வரன்களெல்லாம் எனக்கு வந்தபொழுது எப்படியோ ஆண்டவர் ஏதோ ஒரு வழியிலே அவர்கள் பணத்திலே விருப்பமாக இருக்கிறார்கள், அவர்கள் விசுவாசிகளாக இருந்தாலும் கூட தேவ சித்தம் இல்லை என்பதை தேவனுக்கு காண்பித்தார்.
And God gave me more and more assurance that, um, Brother Zach is God's, uh, plan for my life as a life partner.
என்னுடைய வாழ்க்கைக்கு திட்டமான, அ, தேவன் திட்டம் பண்ணின ஒரு, அ, கணவர் சகோதரர் ஜாக் தான் என்பதை ஒரு, ஒரு நிச்சயமாக தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார்.
And, uh, God wonderfully brought us together. And, uh, uh, um,
தேவன் எங்கள் இருவரையும் ஒன்றாக திருமணத்திலே சேர்த்தார்.
uh, I want to say something about our mm, uh, early years of our married life.
உங்களுடைய திருமண வாழ்க்கையின் ஆரம்ப காலத்திலே உள்ள காரியங்களை குறித்து நான் சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன்.
And, uh, for the first year I worked as a doctor, eh, as an anesthetist.
முதல் ஆண்டிலே நான் மருத்துவ பணியை நான் செய்து வந்தேன்.
Then, um, the baby was born and I thought, now I'm going to, at least for some months, I'll stop working.
அதற்கு பிறகு குழந்தை பிறந்தது. நான் ஒரு சில மாதங்களாவது வேலை செய்யாமல் இந்த குழந்தையை பராமரித்துக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தேன்.
But, uh, in my heart was really in my profession.
My heart was a lot in my profession.
என்னுடைய இருதயத்திலே அந்த வேலையை பற்றி ஒரு தாகம் இருந்தது.
I, I loved my profession and I want, and I like to work as a doctor.
என்னுடைய மருத்துவ பணி அதிகமாக நேசித்தேன். நான் மருத்துவராகவே டாக்டராகவே பணி செய்ய விரும்பினேன்.
But I loved my children more.
ஆனால் என்னுடைய பிள்ளைகளை அதிகமாக நான் நேசித்தேன்.
So I had to make the choice.
ஆகவே அங்கே நான் ரெண்டிலே ஒரு காரியத்தை தெரிவு செய்ய வேண்டியிருந்தது.
I said, I can always go back and work as a doctor.
நான் எப்பொழுது வேண்டுமானாலும் நான் போய் மீண்டுமாய் மருத்துவராக பணி செய்யலாம்.
But my children I'm not going to have with me always.
ஆனால் என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே என்னோடு கூட இருக்க மாட்டார்கள்.
And I'll right now put aside my profession and concentrate on my children.
ஆகவே இப்பொழுது என்னுடைய மருத்துவ பணியை நான் ஒதுக்கி வைத்துவிட்டு என்னுடைய பிள்ளைகளை பராமரிப்பதிலே என்னுடைய கண்ணும் கருத்துமாய் செலவு செய்யட்டும்.
Uh, maybe sometime later I will, uh, pick it up again.
ஆகவே சில ஆண்டுகள் கழித்து வேண்டுமானால் நான் மருத்துவ பணியை தொடரலாம் என்று எண்ணினேன்.
I'm so glad that like one of the best decisions we ever made in our life.
எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்த மிக சிறந்த தீர்மானம் இது என்று நான் சந்தோஷப்படுகிறேன்.
Because now when I see how my children have grown up,
இப்பொழுது என்னுடைய பிள்ளைகள் எப்படி வளர்ந்திருக்கிறார்கள் என்று நான் பார்க்கும் பொழுது,
and now they are married and they have their own families,
இப்பொழுது அவர்கள் எல்லாருக்கும் திருமணமாகி அவர்கள் அவர்களுக்கு குடும்பம் இருக்கிறது.
I can see that whatever work we, the Lord helped us to put in their lives, I'm reaping the harvest of that.
என்ன வேலையெல்லாம் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய முடியாத தேவன் உதவி செய்தாரோ இப்பொழுது அதனுடைய அறுவடையை நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம்.
It's like working in a garden and you worked hard and now you see the result of that.
ஒரு தோட்டத்திலே கடுமையாக வேலை செய்து அதனுடைய விளைவை இப்பொழுது பார்க்கிறது போல இருக்கிறது.
So, uh, I'm glad the Lord dealt with me and showed me my priorities.
ஆகவே தேவன் என்னோடு கூட இருந்து என்னுடைய வாழ்க்கையின் முக்கியத்துவங்கள் என்ன என்பதை பார்க்க முடியாத தேவன் உதவி செய்தபடினாலே நான் சந்தோஷப்படுகிறேன்.
And, and another thing which the Lord had to deal with me was, when I was a student, I could plan my life and I could have certain time for prayer, and my life was very ordered.
அதே போல் என்னுடைய மாணவ பருவத்திலேயும் நான் காரியங்களை தீர்மானித்து திட்டம் பண்ணி செலவு செய்தேன். ஜெபத்துக்கென்று இந்த நேரத்தை ஒதுக்கினேன், இந்தந்த காரியங்களை செய்வதற்கென்று திட்டம் பண்ணி என்னுடைய நாட்களை செலவு செய்தேன்.
And after the children came along, especially, I found I had very little time for myself.
என்னுடைய பிள்ளைகள் பிறந்த பொழுதெல்லாம், ஆ, பிள்ளைகள் வளருங்கிற பருவத்திலெல்லாம் எனக்கு என்று அதிகமான நேரமே இருக்காது.
Even I thought I won't have time much to read my Bible and pray as I used to do before.
அதுக்கு முன்பாக நான் வேதத்தை வாசித்து தியானித்து ஜெபித்தது போல எனக்கு இப்பொழுது நேரம் இல்லாததை நான் உணர்ந்தேன்.
But the Lord showed me it's not the time, amount of time I'm spending.
ஆண்டவர் என்ன காண்பித்தார் என்று சொன்னால், எவ்வளவு நேரத்தை நீ எனக்கென்று செய்வி-, செ-, செலவு செய்கிறாய் என்பது பொருள் அல்ல, பொருட்டல்ல.
I could spend one hour with my Bible, but inwardly if I'm unrest and grumbling, it's of waste.
ஒரு மணி நேரம் நான் வேதத்திலே செலவு செய்து, ஆனால் உள்ளத்திலே நான் முறுமுறுத்து கொண்டு ஒரு இளைப்பாறுதல் இல்லாமல் இருந்தேன் என்று சொன்னால் அது விரயமாய் போய்விட்டது, அது வீணாய் போய்விட்டது.
Whereas if my heart is right towards God, even if I say one sentence prayer, God hears that.
தேவனுக்கு நேராக என்னுடைய இருதயம் செம்மையாக இருந்து கொண்டு என்னுடைய ஒரு வாக்கியத்தை ஜெபமாக சொன்னாலும் அதை அவர் கேட்கிறார்.
So Even though I didn't get much time, I took the time which I got.
அவை அப்பொழுது எனக்கு அதிகமான நேரம் கிடைக்காவிட்டாலும் நான் அதற்கென்று சிரமப்பட்டு நேரத்தை எடுத்து ஜெபிப்பேன்.
When I'm to, uh, taking care of the children, my heart, I could pray to the Lord.
நான் பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது, அவர்களை தூங்க வைக்கும் பொழுது, கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய உள்ளத்திலே நான் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தேன்.
When I prayed with my children, that was my prayer to the Lord also.
பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது அது தேவனுடைய பார்வையில் அது என்னுடைய ஜெபமாகவே ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார்.
And I'm so thankful to the Lord that He showed, uh, the truths that we hear in the church today about the new covenant and taking up the cross.
இந்த புதிதும் ஜீவனுமான வழியை சிலுவையை சுமப்பது, இப்படிப்பட்ட சத்தியங்கள் எல்லாம் தேவன் எனக்கு காண்பித்தபடினாலே நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Especially, uh, when we hear, uh, about Jesus, how he submitted to the Father and he said, not my will but yours.
குறிப்பாக இயேசு கிறிஸ்து எப்படி தம்மை பிதாவுக்கு அஹ், பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார், பிதாவை என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொன்னார் என்று இயேசு ஜெபித்ததை நாம் பார்க்கும் பொழுது,
Uh, many times as a wife, I wanted to do my own will.
அநேக சமயத்தில் நான் என்னுடைய மாம்சத்திலே பார்த்தது என்னவென்றால் என்னுடைய சொந்த சித்தத்தையே தான் நான் செய்ய விரும்பினேன்.
But I thought of Jesus, who always wanted to do the Father's will.
ஆனால் எப்பொழுதுமே பிதாவின் சித்தத்தையே செய்ய விரும்பிய இயேசுவை நான் பார்த்தேன்.
And he said, the only way I can do it is by taking up the cross. Only by taking up the cross.
இந்த சிலுவையை சுமந்து சுமப்பதன் மூலமாக மட்டுமே இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன்.
So that's such a wonderful, uh, secret for us.
இதுதான் நாம் பின்பற்ற வேண்டிய மிகவும் அற்புதமான ஒரு ரகசியம்.
We can learn to submit from Jesus
இயேசுவினிடத்திலிருந்து நாம் கீழ்ப்படிதல் என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்ள முடியும்.
and to, to speak respectfully to our husbands
நம்முடைய கணவன்மாரிடத்திலே கண்ணியமாய் மரியாதையாய் நாம் பேச கற்றுக்கொள்வது,
and to have an attitude of respect.
மரியாதை என்றதான ஒரு மனப்பான்மையும் வைத்துக் கொள்வது.
Naturally, we don't have that in us.
இயற்கையாகவே இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நமக்குள்ளாக இருப்பதில்லை.
I remember when in the schools, when the teachers were teaching, uh, a drama to the class, out,
பிள்ளைகள் எல்லாருக்கும் பள்ளியிலே டீச்சர்மார்கள், ஆசிரியர்கள் டிராமா நாடகம் சொல்லிக் கொடுப்பார்கள்.
and one would act as the father and one would act as the mother in the drama.
அந்த நாடகத்திலே ஒரு பையன் அப்பாவாகவும் ஒரு பெண் அம்மாவாகவும் நடிப்பார்கள்.
And if the mother acts, yes, I'll obey, the teacher said, no, no, that's so boring to talk like that. You must say, why should I obey? Who are, who do you think you are? That's what the world expects us to talk.
அந்த நாடகத்திலே அஹ், கணவனுக்கு சொல்லுங்க நான் வரேங்க, சரிங்க சரிங்க என்று சொல்லி மனைவி சொன்னால், இந்த நாடகம் போர் அடிக்குது, இப்படி சொல்லக்கூடாது, நான் ஏன் கீழ்ப்படியணும் உனக்கு, நீ யாரியா அப்படின்னு தான் கற்றுக் கொடுப்பார்களாம் teacher.
Then only the drama is interesting.
அப்போ தான் அந்த நாடகம் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று சொல்லுவார்களாம்.
That's how from our children, uh, childhood days we are taught
அப்படித்தான் நாம் சிறு பிராயத்திலேயே இந்த உலகத்தாலே கற்றுக் கொடுக்கப்பட்டு இருக்கிறோம்.
But when we come to the church, we learn the real way how sh-, we should be.
ஆனால் நாம் சபைக்கு வரும்பொழுது உண்மையாலுமே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
And we know that the precious thing in the Lord's sight is to follow the way Jesus took.
இயேசு நடந்த வழியையே பின்பற்றி நடப்பது தான் தேவனுடைய பார்வை வெளியேறப்பெற்ற ஒன்று என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
Now, it doesn't happen overnight. In one night, we can't stop what we were doing and change in overnight.
ஒரே இரவிலே இதுவரை செய்த தவறுகளெல்லாம் நிறுத்திவிட்டு நாம் அடுத்த நாளே மாறிவிடப் போவதில்லை.
But if we are, uh, patient and allow the Lord by His Holy Spirit's power to work in us,
நாம் பொறுமையாக இருந்து நாம் தேவனை நேசித்து பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக கிரியை செய்து அனுமதிப்பதன் மூலமாக
then slowly, little by little, the Lord will change us.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் நம்மை மாற்றுவார்.
And sometimes we are amazed, um, is it true that a person who was so different has changed? God can change so wonderfully.
இப்படி வித்தியாசமான இருந்த ஒரு ஆள் இப்படி மாறிவிட்டாரா, இது உண்மையா என்று கூட சில சமயத்தில் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன்.
So all the glory goes to the Lord.
எல்லா மகிமையுமே தேவனுக்கே உண்டாவதாக.
What a wonder, wonderful Savior, what a wonderful gospel we have.
நமக்கு எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இரட்சகர் இருக்கிறார், எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சுவிசேஷம் நமக்கு இருக்கிறது.
Who can make such a bad person into such a Christ-like person.
இப்படிப்பட்ட மோசமான ஒரு நபரை கிறிஸ்துவுக்கேற்ற ஒரு நபராக யார் மாற்ற முடியும்?
So I give glory to the Lord.
தேவனே மாற்ற முடியும். அவருக்கே சகல மகிமையும் செலுத்துகிறேன்.